அறிவுறுத்தல். நாடகத்தால் உள்நடியார் போல் நடித்து நாள் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகில்தேல்.
ஆடக சீர்மணி குன்றே இடையரா அன்புனக்கு என் ஊடகத்தே நின்றோருக தந்தருள் எம் உடையானே.
யானேதும் பிறப்பல் ஏன் இறப்பதனு கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மன்னால் வாழ் மதித்தும் மிரே.
தேனேயும் மலர் கொன்றை சிவனேயம் பெருமான்யம் மானே உன் அருள் பெரும் நாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனில் மலரு பாதம் அவை காண்பான் நாயடியேன் இறந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நாத்தழும்பேர.
பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவண்ணல் தமியேன் மற்று என்னே நானாமாரே.
ஆமாருள் திருவடிக்கே அகம் குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேல் புத்தேளிரு.
கோமானில் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமார விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உள்மயுமாயில் மயுமாய்.
கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பாள் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மை எல்லாம் தொழ வேண்டி.
சூர்த்தமது கரமுரலை தாரோயை நாயடியேன் பார்த்த பிற பருத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் vetham குறவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம்.
விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலுள் அறவுவார் கழல் இணைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவருக்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ்.
விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரேன் நயந்து உருகேன் தரியே நானாமாறன் சாவே நான் சாவேனே.
வேணில் வேள் மலர்கனைக்கும் வெள்நகை செவ்வாய்க்கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதை துருகும் பாழ் நெஞ்சே.
ஊனெலாம் நின்றோருக புகுந்தாண்டாய் என்று போய் வானுலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே.
சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலோ வீழ்கின்றாய் நீயவல கடலாய வெள்ளத்தே.